வணக்கம். கோவையில ஒரு பாலியல் வன்கொடுமை, அதாவது கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை தலைவிரிச்சாடுதான் அப்படிங்கிற மாதிரி அதிமுக ஆட்சியில தான் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை, அந்த கொடுமை, இந்த கொடுமை, மோடி ஆட்சியில தான் மணிப்பூர்ல கொடுமை, ஆசிஃபா பாலியல் வன்கொடுமை, பில்கிஸ் பானு பாலியல் வன்கொடுமை. இதுக்காக ஒரு விடியல் கிடைக்கும், இந்த விடியல் ஆட்சி வந்து எதையாவது விடியல் பண்ணி தந்துரும் அப்படின்னா அது அவியல் ஆட்சி தான் நடத்திட்டு இருக்கு. அதனுடைய விளைவு, அந்த அவல ஆட்சிகளோட விளைவுகள் தான் இதை நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு நல்லாட்சி அமையும் போது இந்த மாதிரி குற்றங்கள் குறையும். எவ்வளவோ மன்னராட்சி காலங்கள்ல கொடுங்கோல் ஆட்சிக்கும் நல்லாட்சிக்கும் வித்தியாசங்கள் நாம வரலாறுகள்ல படிச்சு தெரிஞ்சிருப்போம். நல்லாட்சினாலே அதுல குடிமக்கள் மகிழ்ச்சியாக இருந்தாங்க. மன்னர் வந்து நகர்வலம் போய் தன்னுடைய குறைபாடுகள் என்னன்னு மக்கள் வாயிலாக தெரிஞ்சு கொள்வாரு, தெரிஞ்சுட்டு வந்து அதை திருத்தி கொடுவாரு. அப்புறம் வந்து குடிமக்களுக்கு வந்து வரியை வந்து அவர் சுமத்த மாட்டாரு, ரொம்ப வள்ளல் தன்மையா இருப்பாரு. அந்த குடிமக்களுக்கு எந்த இடர்பாடுகளும் எங்கேயுமே எனக்கு வரலாற்றுல அந்த காலத்துல கொடுங்கோல் மன்னர்களால பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கு கேள்விப்பட்டிருக்கேன். மன்னர்கள், கொடுங்கோல் மன்னர்கள் தங்களுடைய வக்ர எண்ணங்களுக்காக குடிமக்களை வந்து பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கியிருக்காங்க, கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அந்த புறங்கள்ல அடிமையா வச்சு தங்களுடைய ஆசையை தீர்த்திருக்காங்கன்னு நான் படிச்சிருக்கேன். ஆனா நல்லாட்சி நடத்தின மன்னர்களுடைய வரலாற்றுல குடிமக்களுக்கு இப்படி பாலியல் வன்கொடுமைகள் நடந்ததா நான் கேள்விப்பட்டதே இல்லை. இப்போ இதை பேசும்போதுதான் தோணுது, ஒருவேளை இருந்துச்சா நமக்கு தெரியாம ஏதாவது புத்தகங்களை, வரலாற்று புத்தகங்களை நம்ம வந்து பள்ளிக்கூட வரலாற்றுல படிக்கல, ஆனா வரலாற்று புத்தகங்கள்ல ஒருவேளை இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. இருந்தா பதிவுகள்ல சொல்ல தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப அபத்தமா இருக்குது. கொடுங்கோல் ஆட்சியில நடந்துச்சுன்னா கூட கொடுங்கோல் ஆட்சியோட சிறப்பு இதானே அப்படின்ட்டு போயிடலாம். ஆனா நல்லாட்சி நடத்துறோம் நல்லாட்சி நடத்துறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்க இவங்க ஆட்சி காலத்துல இப்படி ஒரு அவல நிலைகள் கூடுறதா நமக்கு. அப்ப மன்னர் ஆட்சி கூட, ஒரு நல்ல ஆட்சி கொடுத்த மன்னர்கள் காலத்துல கூட இந்த வன்மங்கள், இந்த கொடுமைகள் இல்லையே, அப்ப அவங்க எவ்வளவு சிறப்பா ஆட்சி செய்திருக்காங்க. ஆனா நாங்க நல்லாட்சியின் நாயகன், நல்லாட்சியின் சாதனை அப்படின்னு பீத்திக்கிற இவங்க ஆட்சியில யாரு அந்த சாரு, காருக்குள்ள யாரு இப்படின்னு இதுகளே முடியாத சூழ்நிலையில அதன் நீட்சிகளாக இப்படி கொடுமைகள் அரங்கேறதை பார்க்கும்போது உண்மையிலே ஒரு பெண்ணா, தாயா, இல்ல ஒரு சகோதரியா நமக்கு வந்து ஒரு பெருத்த கஷ்டமா இருக்குது. இப்ப இந்த சம்பவத்தை பார்க்கும்போது கோவை விமான நிலையத்துக்கு பின்புறமாக ஆள் அரவமற்ற பகுதியில ஆண் நண்பரோடு பேசுவதற்காக தனிமையில இருந்த கூடிய ஒரு பெண்ணை ஆண் நண்பரை அடித்து போட்டுட்டு போதை ஆசாமிகள் முழு போதையில அந்த பெண்ணை வந்து 18 வயது கூட ஒழுங்கா நிரம்பல, சிறுமின்னு தான் சொல்லணும், அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கியிருக்காங்க. இப்போ அதிமேதாவிகள் உடனேயே இப்ப பொள்ளாச்சிக்கு கேட்கும்போது அதிமுக அறிவாளிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, எதுக்கு ஆண் நண்பனை நம்பி போனா, பெற்றோர்கள் வளர்ப்பு லட்சணம் இப்படியா, ஒரு தன்னை நம்பி வருகிற பெண்ணை பெல்ட்டால அடிச்சு அவளை வந்து பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடிய அளவுக்கு வளர்த்த அந்த ஆண் வக்கர நாயின் அம்மாக்கள் வளர்ப்பு சரியாம். ஆனா ஒரு காதலின் வேகத்திலேயோ ஒரு ஆண்மகனை நம்பி நம்பி நண்பனாகவோ இல்ல காதல் ஆசையிலேயோ அவன் மேல ஒரு நம்பிக்கையின் பால் போய் கூட்டு பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளான பெண், அந்த பெண்ணின் அம்மாவின் வளர்ப்பு மோசமானதான். எங்க போய் சொல்லன்னு தெரியல. வெறி நாயை வளர்க்குற எஜமானனை நீங்க கடிஞ்சு கொள்வீங்களா, இல்ல வந்து ரோட்ல போற வர பொதுமக்களோட கடிஞ்சு கொள்வீங்களான்னு தெரியல. வெறி நாயை பார்த்து நாம பயந்து நாம வீட்டுக்குள்ள முடங்கி இருக்கணுமா, இல்ல இந்த வெறி பிடிச்ச நாயெல்லாம் சுட்டு தள்ளணுமான்னு தெரியல. அந்த மாதிரி எல்லாமே தலைகளா தான் இங்க வந்து தீர்ப்புகளும் தீர்வுகளும் நாட்டாம ஆயிருவாங்க எல்லாரும். அதிமுக ஆட்சியில அதிமுக ஊப்பிகள் எல்லாம் என்ன செஞ்சிருவாங்கன்னா நாட்டாம ஆயிருவாங்க. திமுக ஆட்சியில திமுக உடன்பிறப்புகள் நாட்டாம ஆயிருவாங்க. இப்ப என்ன சொல்லுவாங்க, இந்த பெண் வந்து எதுக்கு வந்து இரவு நேரத்துல அங்க வந்து ஆண் நண்பரோட போகணும், அவ வந்து தப்பா இருக்க போய் தானே இவங்க வந்து இவனுக்கு எப்படி பண்ணாங்க. அவங்க தப்பா இருக்கட்டும், அவங்க ஒண்ணுமண்ணா இருக்கட்டும், அவங்க வந்து எந்த ஒரு செய்கைகளையும் ஈடுபட்டு இருக்கட்டும், அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். அதை பத்தி இங்க பேச்சு கிடையாது. ஒருவரின் ஒப்புதலின்றி ஒருவர் கதற கதற மறுக்க மறுக்க தன்னுடைய உடலை தொடணும்னா அவ அதுக்கு ஒப்புக்கொள்ளணுமே. ஒப்புக்கொள்ளாத மூவர் வந்து தன்னை வந்து பலாத்காரம் செய்யறதை எப்படி நீங்க நியாயப்படுத்தி நீங்க பேசுவீங்க? அவங்க எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம். அதை வந்து ஒண்ணு உங்க பார்வைக்கு அது தப்பா இருந்தா விரட்டி ஓடனா எதுக்கு இந்த நேரத்துல இங்க நிக்கிறீங்க அப்படின்ட்டு அனுப்பி விடணும். அது வேணா ஒரு நல்ல செய்கை அப்படின்னு சொல்லலாம். அதை விட்டுக்கிட்டு அவர்கள் செய்கின்ற அந்த விஷயங்களை நீங்க வந்து ஆதாயமாக்கி முழு போதையில நம்மளை பெற்றதும் அம்மான்னு பார்க்காம, நம்மளுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் பெண் தான் அப்படின்னு யோசிக்காம, ஒருவேளை திருமணம் ஆயிருந்தா நம்முடைய மனைவி ஒரு பெண் அப்படிங்கிறத மறந்து, பிள்ளைகள் இருந்தா மகள்கள் இருந்தா அதுவும் பிள்ளை தானே பெண் தானே அப்படின்னு யோசிக்காம, உங்க வீட்டுல இப்ப இந்த 3 பேர் இந்த காரியத்துல ஈடுபட்டாங்களே, அவருடைய மனைவியை யாராவது பண்ணா இந்த குடிகாரனுங்க ஒத்துக்குவானுங்களா? இல்ல இதுக்கு வந்து ஆதரவு சொல்லிட்டு வர ஊப்பிகள் உங்க வீட்டுல உங்கள் மனைவியோ பிள்ளையோ மகளையோ ரோட்ல போகும்போது ஆண் நண்பரோட போனா இல்ல அப்படி போனா இப்படி போனான்னு ஒரு காரணம் காட்டி எவனா சீரழிச்சாம்னா நீங்க விடுவீங்களா? உங்க திமுக அஸ்திரத்தை பயன்படுத்தி கையை காலை எடுத்துட மாட்டீங்க. அப்போ அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? இப்படி பேசுறது இந்த ஆபாச பேச்சுகளை ஃபர்ஸ்ட் நிப்பாட்டுங்க. அவங்க யார்? ஒரு காந்தியின் கனவு என்ன? நடுராத்திரி எப்ப என்னுடைய பெண்மகள், என்னுடைய நாட்டு பெண் வந்து ஆடை ஆபரணங்களோடு முழு அலங்கரிப்போட அழகா மினுமினுப்போடு நடுராத்திரி சுதந்திரமா போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வந்து சேர்றாளோ அன்னைக்குதான் முழு சுதந்திரம் பெற்றதா நான் கருதுவேன்னு சொன்னாரு. அதை தான் நாங்க முன்மொழியறோம். காந்தியே, அண்ணல் காந்தியடிகள், தந்தை, தேச தந்தை என்று போற்றப்படும் காந்தியடிகளே என்ன சொல்றாருன்னா, பெண் நடுராத்திரி போவா, போகணும், போனா அவ பாதுகாப்பா வீட்டுக்கு வந்து சேரணும், அப்பதான் சுதந்திரங்கிறாரு. அப்புறம் நீ என்ன அளவுக்கு இப்ப வந்து உட்காந்துக்கிட்டு நீ நடுராத்திரி போலாமா, 11 மணிக்கு உனக்கு ஆணோட என்ன வேலை, என்ன வேலையை பார்த்துட்டு போறாங்க, குடிகாரனுக்கு அங்க என்ன வேலை? நீங்க பேச வேண்டியது அந்த வெறி பிடித்த நாய்களின் குடும்பத்தை தான். அங்க வளர்ப்பு சரியில்லை, அந்த பெற்றோர் சரியில்லை, வக்கரம் பிடிச்ச பெற்றோர்கள் வக்கரத்தனமா பெத்து போட்டதுனால வந்தது. போதாத குறைக்கு நான் தான் உங்க அப்பா, நான் தான் உங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அப்பா குடிச்சே சாவடிக்கிறதுனால தன்னுடைய பிள்ளைகளுக்கு டாஸ்மாக் என்னும் கடையை திறந்து சாராய ஆலைகளை சொந்த நிறுவனங்களாக நடத்தி காய்ச்சி ஊத்தி வாயில கொடுத்து அப்பா சம்பாதிச்சுட்டு போயிடுறாரு. அப்பாவோட ஒரிஜினல் பிள்ளைகளையே நல்லா சம்பாத்தியத்துல வச்சிடுறாரு. இங்க வந்து மாட்டு அப்பா தானே நீங்க அப்பாவா கருதப்படுபவர் தானே, அப்பா இல்லையே. அதனால உங்க பிள்ளைங்க எல்லாம் நீங்க காய்ச்சி கொடுக்குற சாராயத்தை குடிச்சுக்கிட்டு எங்கள் வீட்டு பிள்ளைகளை வந்து பீறி போட்டுக்கிட்டு அதுல வந்து ஒரு என்ன சொல்றது ஓநாய் மாதிரி டிராகுலாக்கள் மாதிரி நடமாடிட்டு இருக்காங்க.
மிகுந்த வேதனையா இருக்கு. ஏன்னா இப்பதான் அண்ணா பாலியல் வன்கொடுமை நடந்து அதுல இவ்வளவு தூரம் ஒரு இது ஆன பிறகு கூட இந்த அவலம் நிகழுதுன்னா உங்களுடைய ஆட்சியின் அவலட்சணம் தான் இது. கையாலாகாத அரசு, உங்களுடைய டாஸ்மாக் கடைகளின் சிறப்பு இதுதான், வேற எதுவுமே கிடையாது. ஒரு நல்லாட்சியின் விளைவே என்ன தெரியுமா? இந்த மாதிரி குற்றங்கள் குறையணும். ஆனா அம்மையார் ஜெயலலிதா காலத்தை விட, எடப்பாடியார் ஆட்சி காலத்துல நடந்ததை விட அதிகமா இன்னைக்கு வந்து சதவீதம் உயர்ந்திருக்கு. இதுல வந்து வெளியில தெரிகிறது 50%, மீது 50% மறைக்கப்படுகின்றன. ஒண்ணு பயமுறுத்தி மறைக்கப்படுகின்றன, இல்லைன்னா தாங்களாகவே பாதிக்கப்பட்டவங்க பயந்து நமக்கு எதுக்கு வம்பு, மறந்துருவோம் இல்ல மன்னிச்சிருவோம்ட்டு ஒதுங்கி போறாங்க. அப்படி 50% மறைக்கப்படுகின்றன. அப்படி மறைக்கப்பட்டு ஒதுக்கப்பட்ட பிறகு கூட இவ்வளவு சம்பவங்கள் வெளியில தெரியுதுன்னா இதெல்லாம் உங்களுடைய போக்கத்த ஆட்சி, போக்கிரித்தனமான ஆட்சியோட விளைவுகள் தான். நீங்க வந்து வெறும், அதாவது நீங்க அப்பான்னு தயவு செய்து எங்கேயும் போய் இனிமே ஒரு வாட்டி கூட சொல்லிடாதீங்க. எங்க சொந்த அப்பாவா இருந்தா என்னுடைய அப்பா தன்னுடைய கையில அதிகாரத்தை வச்சுட்டு காவல்துறைங்கிற ஒரு ஏவல் துறையை பாக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு என்னுடைய அப்பா நடந்தாருன்னா என்ன ஒருத்தன் தொட்டாலோ, என் பிள்ளையை தொட்டாலோ, என் சகோதரியை தொட்டாலோ பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாரு. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் கூட பேட்டியில இதை பத்தி கேட்கும்போது சொல்லியிருந்தாங்க, குற்றவாளிகளை நீங்க சுட்டு பிடிச்சிருக்கீங்க, அப்ப அவன் செஞ்சானா இல்லையா, அவன் தான் குற்றவாளியா அப்படின்னு விசாரிக்க கூட நேரம் எடுத்துக்காம சுட்டு பிடிச்சீங்கன்னா அதுலயும் சந்தேகம் வருது அப்படின்னு சொல்றாரு. உண்மைதான், நீங்க சுட்டவங்க தான் குற்றவாளின்னு எப்படி தெரியும்? அப்படியே சுட்டு பிடிச்சீங்கன்னா தஸ்வந்தை ஏன் உயிரோட விட்டீங்க? தஸ்வந்த்னு ஒருத்தனா உயிரோட விட்டு 8 வயது சிறுமியை, விளையாட வந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கி கொன்னு ரெண்டாம் மடக்கி பேக்ல வச்சு பூட்டி பெட்ரோல் வாங்கி எரிச்சு கொன்னுட்டு, அதுல பெயில வந்தப்ப அம்மா கிட்ட சண்டை போட்டு அம்மாவை கொன்னுட்டு திருப்பி ஓடி போனா இப்ப வந்து இப்ப சுட்டுறதுக்கு என்ன காரணம் சொல்லுவீங்க? வழக்கம் போல பிடிக்க போகணும், எங்களை தாக்க வந்தாங்க, எங்க உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்தனால 3 குடிகார பயலுக உங்களை தாக்க வந்தாங்க. 3 சாமானியர்களுக்கு போலீஸை பார்த்து தாக்குற அளவுக்கு போலீஸ் வந்து வெப்பன்ஸ் இல்லாம, எந்த வலிமையும் இல்லாம, உடல் வலிமை இல்லாம போக்கத்து போயிட்டீங்க. சாப்பிடுறது, லஞ்சம் வாங்குறது, பாக்கெட்ல போடுறது, நல்லா டாஸ்மாக்ல முங்குறது, ஏதாவது பெண்கள் விசாரணைக்குன்னு வந்தாங்கன்னா, மனு கொடுக்க வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து ஆபாசமா நடந்துக்கிறது. இதுல இவங்களுக்கு குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு எப்படி பயிற்சி கிடைக்கும்? எப்படி மூளை வேலை செய்யும்? மூளை முழுக்க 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 சமூக அநீதிகளை செய்யறதுக்கே பழகிடுச்சு. அப்புறம் எப்படி நீங்க சமூக அக்கறையோட செயல்படுவீங்க? உங்களை 3 குடிகாரம் இல்ல, உடல் செயலிழந்தவன் கூட உங்களை தாக்கிடலாம். அந்த மனநிலையில தான் காவல்துறை இருக்குது. இப்படி தாக்க வந்தாங்க, அதனால சுட்டுட்டோன்னு ஏதோ சொன்னதா சொல்றீங்க. உண்மையிலே அவர்கள் தான் குற்றவாளியா? அவங்க எதுக்காக செஞ்சாங்களா? எதுவுமே தெரியாம உங்க பாட்டுக்கு சுட்டுட்டீங்க. ஓகே, ரொம்ப நல்லது. 3 பேரு உண்மையிலே குற்றவாளிகளா இருந்தா வாழ தகுதியற்றவர்கள் தான் என்ன பொறுத்த வரைக்கும். ஆனா ஏன் அப்ப அந்த தஸ்வந்தை விட்டீங்க? தஸ்வந்த் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் பிறல் சாட்சியா அப்பா மாறிட்டாரு. உங்களுடைய குற்றப்பத்திரிகையில நீங்க சரியான பிரிவுகளை குறிப்பிடல, நீங்க வந்து அவனுடைய காணொலி காட்சிகளை சரியா சமர்ப்பிக்கல, நீங்க அவனை தப்பு வைக்கிறதுக்காக இந்த திமுக அதிமுக ஆட்சியில் நடந்த விஷயம் அதிமுகவும் காப்பாத்திட்டு இருந்திருக்கு, திமுகவும் காப்பாத்தி எல்லாம் காப்பாத்தி தஸ்வந்த இன்னைக்கு ஒரு வெறி நாயை வெளியில விட்டுருக்கீங்க. ஒரு ரேபிஸ் பிடிச்ச ஒரு வக்கிர சைக்கோவை வெளியில வர்றதுக்கு காரணமா இந்த காவல்துறை அமைஞ்சிருக்கு. அப்போ ஒரு பணக்கார, அதாவது அந்த தஸ்வந்துங்கிறவன் பெரிய அரசியல் பின்புலம் கொண்டவனா தெரியல, ஆனா பெரிய பெரிய பணக்காரனாவும் தெரியல. ஆனா அவன் அந்த ஆள், அந்த பையனோட அப்பன் தான் சொத்தை வித்தோ எதை வித்தோ கிட்னியை வித்தோ செலவழிச்ச பணம் உங்க பாக்கெட்டுகளை நிரப்புனதுனால அந்த தஸ்வந்த விடுவிக்கிற மாதிரி நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிருக்கீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதான் உண்மை. நீங்க சரியான குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருந்தா தஸ்வந்த் வந்து ஆயுள் தண்டனையில தூக்கு தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பான். அதுதான் உண்மை. சரி, இப்ப நான் இந்த சம்பவத்தை வச்சே கேக்குறேன். அப்போ தஸ்வந்த் வந்து குற்றவாளி இல்ல, காணொலி வச்சு வந்து நாம வந்து இதெல்லாம் நிர்ணயிக்க முடியாது, காணொலியில வந்து முழு ஆதாரம் இவன் தான் சொல்ல முடியாது அப்படின்னா அவனை என்ன அளவுக்கு 7 வருஷம் ஜெயில வச்சிருந்தீங்க? அப்ப அவனோட வாலிபம் போச்சு. இப்ப வந்து ஒரு களங்கமற்றவனை நீங்க அப்போ களங்கவாதி, ஒரு வந்து பாலியல் குற்றவாளின்னு உள்ள வச்சிருக்கீங்களே, அவனுடைய களங்கத்துக்கு இப்ப நீங்க என்ன இழப்பீடு கொடுக்க போறீங்க? ஒரு நல்லவன் தஸ்வந்த, ஒரு நல்ல குடிமகன், நல்ல இளைஞன், ஒரு என்னது ஒழுக்கத்துக்கு பேர் போன ஒரு இளைஞனை 7 வருஷம் கஞ்சா வரைக்கும் அவன் ஜெயில அடிச்சிட்டு இருந்திருக்கான். அப்பனே கொண்டு கொடுத்திருக்கான். அதை காவல்துறையை ஜெயில அனுமதிச்சிருக்காங்க. உள்ள அவ்வளவு சுகபோகமா இருந்திருக்கான். ஒரு காணொலி கூட பார்த்தேன், அவனை பத்தி ஆவண ஒரு பெண்மணி வந்து அவனை பத்தி இந்த வழக்கை பத்தி விசாரிக்கிற அவனை வந்து பேட்டி காண்ற மாதிரி ஒரு காணொலி பார்க்கும்போது சிறிதும் குற்ற உணர்வு இல்லை. நாம இதை செஞ்சோம், நாம ஒரு குழந்தைக்கு இப்படி ஒரு கோர சம்பவத்தை அரங்கேற்றினோம், ஒரு குழந்தையோட உயிரிழப்புக்கு காரணமானோம், உடல் வலிக்கு காரணமானோம், நாம நம்முடைய அம்மாவை கொன்றோங்கிற கொஞ்சம் கூட குற்ற உணர்வு இல்ல. அந்த முழு பேட்டி எனக்கு அப்புறம் பார்க்கவே பிடிக்கல. ஏன்னா அவன் முழுக்க முழுக்க அவன் ஒரு புனிதவான் மாதிரியும், நீங்க பாத்தீங்களா அப்ப காவல்துறை என் கண்ணை மூடிடுச்சு பாத்தீங்களா, நீ கண்ணை மூடிட்டு நாய ஒரு பிள்ளைய சிதைச்சிருக்க, நீ கண்ணை மூடிட்டு பெத்தவளையே கொன்றிருக்க, நீ சொல்ற காவல்துறை கண்ணை மூடிட்டு போச்சு. ஆமா, காவல்துறை இப்ப மொத்த பொதுமக்களோட கண்ணையும் மூடி ஒன்ன தப்பிக்க விட்டுடுச்சு. அப்படி கொஞ்சம் கூட குற்ற உணர்வே இல்லாம கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு வெறி பிடிச்ச நாய நீங்க இதே மாதிரி ஏன் சுடல? ஏன் அவனை உச்ச நீதிமன்றம் வரைக்கும் 7 வருஷம் கழிச்சு இந்த வெறி பிடிச்ச நாய் இன்னைக்கு ரோட்டோரத்துல போற வாரவங்களை கடிச்சு கொதற மாதிரி அனுப்பியிருக்கீங்களே, இது எந்த வகையில நியாயம்? அப்ப இந்த 3 குடிகாரனுங்க ஏழை சாமானியர்கள், இந்த 3 குடிகாரங்களால உங்க பாக்கெட் நிரம்பாது. இந்த 3 குடிகாரங்களை சுட்டு இன்னைக்கு பேர் வாங்கிட்டோம்னா நீதியை நிலநாட்டிட்டோம், நாங்க வந்து உடனடி தண்டனை கொடுத்துட்டோம், பாத்தீங்களா எங்க திமுக ஆட்சியில வந்து பெண்ணை கை வைத்தவனா உடனே சுட்டு கொண்டுட்டோம்னா அண்ணாமலை யூனிவர்சிட்டியில அந்த பாலியல் வன்கொடுமை செஞ்ச அந்த பிரியாணி கடைக்காரனையும் சுட்டிருக்க வேண்டியதானே? கட்டு போட்டீங்களா, ஓட போனா தப்பிச்சா சுடுறேன், ஏன் சுட மாட்டீங்க? ஏன்னா மா சுப்பிரமணியனோட வலது கை அவரு, அதனால சுட மாட்டீங்க. சாரே அவருதானோட ஒரு டவுட் வேற இருக்கு, அதனால சுட மாட்டீங்க. ஏன் அந்த சார் யாருன்னு கண்டுபிடிச்சு எல்லாருக்கும் ஊருக்கே தெரியும், அந்த சாரை சுட வேண்டியதானே, சுட மாட்டீங்க. ஏன் இந்த தஸ்வந்துங்கிறவன் போலீஸ்ல இருந்து தப்பி, அதாவது அவனை பாதுகாப்பா ஒரு இடத்துல வச்சு இங்க பாம்பேல எங்கேயோ ஒளிஞ்சிருந்தவனை இங்க கொண்டு வரதுக்கு ஹோட்டல்ல தங்க வைக்கும் போது போலீஸை தள்ளி விட்டுக்கிட்டு வெளியே ஓடி போறான், அந்த காட்சியெல்லாம் கண்ணு முன்னால இருக்கு. அப்ப சுட வேண்டியதானே, தப்பி போனா அதனால சுட்டுட்டோம்னு சுட்டுருக்க வேண்டியதானே. இன்னைக்கு எத்தனை பேர் அவன் வெளியில வந்து இன்னும் நாசமாக்க போறான். அந்த வெறி பிடிச்ச பைத்தியக்காரன் ஆகி அந்த சைக்கோ இனிமே எத்தனை பேரை வந்து கொல்ல போறான் யாருக்கு தெரியும்? அவன் கொல்லணும். அவன் அப்பனை அவனை பெயில் எடுத்தான் இல்லையா, சொத்தை வித்து கிட்னியை வித்து இவனை பெயில் எடுத்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் வாதாடி வெளியில கொண்டு வந்தான்ல, அந்த தறிக்கட்ட அப்பனை இப்படி வந்து ஒரு போக்கிரியை பெத்த அப்பனை அவன் கொல்லணும். அதுக்குதான் வெளியில வந்திருக்கானான்னு தெரியல. அந்த அளவுக்கு கோபம் வருதுங்க. அப்படிதான் சொல்லுவோம், இது வன்முறை தூண்டுற மாதிரி இருக்குன்னா வன்முறையே எங்க பிள்ளைகள்கிட்ட நிகழ்த்துவான், அவங்களெல்லாம் நாங்க போற்றலாம் முடியாது. அதாவது ஒரு 99 பேரை பணத்துக்காக தப்பிக்க வச்சிருவாங்க. ஒரு நல்ல பேருக்கு அங்கொன்னும் இங்கொன்னுமா நாங்க பாத்தீங்களா நல்லது செஞ்சிச்சோம் அப்படின்னு காட்டுறதுக்கு தேராத பணம் தேராத இவன் செத்தா யாரும் கேட்க மாட்டாங்க, இவன் செத்தா பரவாயில்ல, அதாவது ஒண்ணுக்கு ஒப்பேறாத பார்ட்டிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒப்பேறாத 4 குற்றவாளிகளை மட்டும் சுட்டுருவாங்க. இது இப்படி சுட்டு இவருடைய நீதியை நல்லா நாட்டிடுவாங்க. இதுதான் நடக்கிறது. இப்படி நீங்க பண்ணிருக்கீங்க. உண்மையில நான் சொல்றேன், காவல்துறை ஒன்னும் வானத்துல இருந்து பொத்துட்டு விழல. அவங்க உங்களையும் பெற்றது ஒரு பெண் தான். உங்களோட குடும்பம் நடத்துபவர்கள் பெண். நீங்க வந்து ஆசை ஆசையா பெற்றெடுக்கிறதுலயும் பெண் மக்கள் இருக்கலாம், ஆசை ஆசையா பெற்ற பெண் மக்களும் பேர பிள்ளைகள், பெண் பேர பிள்ளைகள் இருக்கலாம். இப்படி பெண் இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு கிடையாது. நீங்க இந்த சாபக்கேடான விஷயங்களை செஞ்சு குற்றவாளிகளை தப்பி வைக்க வைக்கிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நேரும்போது மட்டும் உங்க துப்பாக்கி பேசும். ஆனா உங்க வீட்டுல ஒண்ணு நடந்துச்சுன்னா காதும் காதும் வச்ச மாதிரி அது வெளியிலே தெரியாது. எவன் எதுக்கு செத்தானே தெரியாம தீத்து விட்டுருவீங்க, இல்ல கஞ்சா வழக்குல போட்டுருவீங்க, என்ன வேணாலும் செய்வீங்க. அது எங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. இந்த கதையில தான் இந்த ஏவல் துறை நடக்கும், ஆட்சியாளர்களும் நடப்பாங்க. இதுக்கடையில அப்பா அப்பான்னு சொல்லிட்டு வர தகர டப்பா அவர்களை வந்து நான் வந்து உண்மையிலே வந்து ரொம்ப வேதனையில சொல்றேன், உங்க பொல்லாத ஆட்சிக்கு இது மாதிரி பாலியல் வன்கொடுமைகளே சாட்சி. நீங்க வந்து உண்மையிலே தமிழ்நாட்டின் மக்களோட அப்பாவே கிடையாது. வெறும் என்ன காலி பெருங்காய டப்பா தான். திறந்தா மணக்கும், ஓ இதுல பெருங்காயம் இருந்திருக்கு போல அப்படின்னு நினைச்சுக்கிட வேண்டியதான். ஆனா அங்க திறந்து பார்த்தா ஒண்ணுமே இருக்காது, வெத்து டப்பா தான் நீங்க. அப்பான்னு சொல்லிட்டு இன்னொரு முறை வந்துடாதீங்க தயவு செய்து. நீங்க உண்மையே வேணா சொல்லிருங்க. நான் என் அப்பா கருணாநிதியை விட மோர் டேஞ்சரஸ், லஞ்சத்துல மோர், ஊழல்ல மோர், நான் ஒரு பொல்லாத ஆட்சி கொடுக்கறதுல மோர், நிதிகளை வந்து திட்டங்களை வகுத்து நிதிகளை பதுக்குறதுல மோர் அண்ட் மோர். அடுத்தது வந்து கடன் வாங்கி மக்கள் பேர்ல தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யறேன் நல்லது செய்யறேன்னு தமிழ்நாட்டு மேல கடன் வாங்கி உங்களுடைய பெற்ற மக்களை காப்பாற்றுறதுல கருணாநிதியை விட மோர் மோர் புத்திசாலி தான் நீங்க. நீங்க வந்து நல்லவர் கிடையாது, நல்லவர் சுத்தமா கிடையாது, ஒரு சைலண்ட் வில்லன். கருணாநிதி அவர்கள் அவருடைய வாய் மூலமா செயல்பாடுகள் மூலமா தான் வில்லங்கிறத நிரூபிச்சிருவாரு, அப்படியே அப்பட்டமா தெரியும். ஆனா நீங்க வந்து ஒரு கமுக்கமான வில்லன், நல்லவ மாதிரியே வேஷம் போட்டு பிள்ளை பூச்சி மாதிரியே முகத்தை வச்சுட்டு பால் வடிகிற ஒரு அம்மாஞ்சி முகமா காட்டிக்கிட்டு மக்களை கூறு போட்டு தின்னுகின்ற ஒரு பொல்லாத ஒரு ஆட்சியாளர் நீங்க. நீங்க ஒரு சைலண்ட் வில்லன். வில்ல கூட்டம் பணத்தால மக்களை அமுக்கிக்கிட்டே இருக்குது. பொதுமக்கள் தான் விழிக்கணும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க.
தஸ்வந்துங்கிற ஒருத்தனை வந்து விடுவிச்சிருக்காங்க. ஆனா இங்க 3 பேர் குற்றவாளியை சுட்டிருக்காங்க. அப்ப எவ்வளவு ஒரு தருதலையான ஆட்சியும் ஒரு ஏமாற்று காவல்துறையும் நடந்துட்டு இருக்குன்னு பாருங்க. இது மாதிரிதான் அம்மையார் ஜெயலலிதா காலத்துல சுவாதி படுகொலை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இப்ப நிறைய பேர் வந்து தஸ்வந்த் வழக்கை வந்து நம்ம வந்து காவல்துறையை குற்றம் சொன்னோம்னா உடனே இந்த திமுக அதிமுக அறிவாளிகள்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, வெறும் கண்காணிப்பு கேமரா வச்செல்லாம் வந்து நாம வந்து குற்றவாளியை தீர்த்த இது பண்ணிட முடியாது, மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்லாம் பயங்கரமா பேசிட்டு இருப்பாங்க. பயங்கரமா வந்து தெரிக்க விடுவாங்க பதிவுகள்ல. அப்படி பார்த்தா சுவாதி ராம்குமார் வழக்குல ராம்குமார குற்றவாளின்னு பிடிச்சது கண்காணிப்பு கேமரா வச்சுதான். அதுவும் படுகொலை நடந்த இடத்துல கண்காணிப்பு கேமரா வந்து வேலை செய்யல. அந்த குற்றத்தை விவரிக்கும் போது நான் நக்கீரன்ல படிச்சிருக்கேன், ஜூனியர் விகடன்ல கூட படிச்சிருக்கேன். அந்த வெட்டுப்பட்ட வேகத்தை கணிக்கும் போது பல்லு வந்து உடஞ்சி சதறல, வெட்டுப்பட்டே சதறி இருக்கு, நாடியும் வெட்டுப்பட்டு சதறி இருக்கு. அப்படி அப்போ அந்த வீச்சோட வேகத்தை பார்க்கும்போது கை தேர்ந்த கூலிப்படை கையாண்டா மட்டும்தான் இந்த மாதிரி பல் வந்து வெட்டுப்பட்டு தெரிக்கிற அளவுக்கு போகும். ஒரு சாதாரண மனுஷன் ஒரு இவ என்ன லவ் ஏத்துக்கல, இவ வந்து என்ன வந்து குரங்குன்னு சொல்லிட்டா, மூஞ்ச போய் கண்ணாடியில பாருன்னு சொல்லிட்டா, அதனால அவளை கொன்னுட்டேன்னு ஒரு சாதாரண மனுஷன் ஒரு லவ்வர் பாயால கண்டிப்பா இவ்வளவு அதிவேகமா ஒரு ஆயுதத்தை பயன்படுத்திருக்க முடியாது அப்படிங்கிறது தான் தேர்ந்த நிபுணர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை. அப்படி பார்க்கும்போது அந்த பையனோட உடல்வாகும் மனவாகும் பார்க்கும்போது அவனால இப்படி ஒரு கொலையை பண்ணியிருக்கவே முடியாது. ஆனா கொஞ்சம் தூரம் தள்ளி சிசி அந்த கண்காணிப்பு கேமரால பார்க்கும்போது ஒருத்தன் ஏறி குதிச்சு ஓடினானா, அது யாருன்னு விசாரிக்கும் போது அது இந்த ராம்குமாரா, இவன் தான் கொலையாளியா, இவனை கைது பண்ண போகும்போது ஜீன்ஸ் பேண்ட் ஷர்ட்டோட இருந்தாராம், லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தான் அவனை போய் பிடிச்சாங்களாம். ஆனா அந்த இருட்டுக்குள்ளேயே அவன் தேடி பிடிச்சி பிளேடு எடுத்து கழுத்து அறுத்துட்டானாம். அப்புறம் ஜெயிலுக்கு போய் ஜெயில போய் ஒயர் கயிற அவனுக்கு பசி தாங்க முடியல, அதனால கரண்டை சாப்பிடணும்னு நினைச்சு ஒயரை பிடிச்சு கடிச்சு செத்துட்டானாம். இப்படி புனைக்கதை எழுதியவர்கள். இப்போ ராம்குமார் வந்து தான் கொலையாளின்னு ஒத்துக்கல. ராம்குமார் கொலை செஞ்சாங்கிறதுக்கு வேற எந்த ஆதாரமும் கிடையாது. ஒரே ஆதாரம் இவங்க சொன்னதெல்லாம் இவன் பேக்கை மாட்டிக்கிட்டு ஏறி குதிச்சு தப்பிச்சு ஓடனா, கண்காணிப்பு கேமரால பதிவாயிருக்குன்னு அதை வச்சுதான் அவனை குற்றவாளின்னு முத்திரை குத்தி அவனை வந்து கொல்லவும் செஞ்சாங்க, இல்ல தற்கொலைன்னு சொன்னாங்க. அப்போ தஸ்வந்த் கொலை வழக்குல மட்டும் எப்படி கண்காணிப்பு கேமரா ஆதாரமாகாது? அவன் தான் குழந்தைய அதாவது பேக்ல ஒரு பேக்ல இவன் வந்து எதையோ கொண்டுட்டு போறான்னு தெரியுது, வரும்போது பேக் இல்லாம வாரான்னு தெரியுது. அதை தொடர்ச்சியா பல கண்காணிப்பு கேமராக்களை இது சோதனை செய்யும் போது ஒரு பெட்ரோல் நிலையத்துல போய் பெட்ரோல் வாங்குறது தெரியுது. குறிப்பிட்ட அவன் எரியூட்டப்பட்ட இடம் வரைக்கும் உள்ள கண்காணிப்பு கேமராக்கள்ல அவனுடைய வாகனம் இருசக்கர வாகனத்துல அவன் வர்றது எல்லாமே தெரியுது. அப்போ ராம்குமார் கண்காணிப்பு கேமராவை வச்சு நீங்க குற்றவாளி ஆக்குவீங்கன்னா தஸ்வந்த் எப்படி புனிதனானா? அவனுக்கு எப்படி கண்காணிப்பு கேமரால பதிஞ்சது ஆதாரம் இல்லாம போச்சு? காவல்துறையே நீங்க ஆட்சியாளர்களின் கைப்பிடிக்குள்ள மாட்டிக்கிட்டு பணத்துக்காகவும் பதவிக்காகவும் ஆட்சியாளர்கள்ட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காகவும் நீங்க செய்கின்ற அநியாயங்களுக்கு உங்கள் தலைகள்ல உங்களோட வீடுகள்ல இது மாதிரி வந்து விடிஞ்சிரும். தயவு செய்து காக்கி சட்டையை மாட்டினோம்னா ஆட்சிக்கு பயப்படாம பணத்துக்கும் மயங்காம நேர்மையா செயல்பட பாருங்க.
உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் உங்களை தூக்கி தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்துவாங்களா? எத்தனை பேரை மாத்துவாங்க? நீங்க எல்லாருமே லஞ்ச லாவண்யம் வாங்குறதுனால தானே இது சாத்தியமாகுது. யாருமே லஞ்சம் வாங்க மாட்டோம், யாருமே அதிகாரத்துக்கு நாங்க வந்து ஆட்சியாளர்களுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம், நீதியா தான் செயல்படுவோம்னு அத்தனை பேரும் செஞ்சா எத்தனை பேரை இவங்களால டிரான்ஸ்பர் பண்ண முடியும்? அப்போ நீங்க அதுக்கு இடம் கொடுக்குறீங்க. நீங்க அப்படி வந்து புரையோடி போன லஞ்ச லாவண்யத்துல நீங்க இருக்கீங்க. அதனாலதான் ஆட்சியாளர்கள் ஈஸியா உங்களை பந்தாட முடியுது. எல்லாருமே துணிவா நேர்மையா நின்னா அவங்களால எப்படி வீட்டுக்கு அனுப்ப முடியும்? உங்களை எப்படி பணியிட மாற்றம் செய்ய முடியும்? அதை மனசுல வச்சுட்டு நேர்மையா செயல்படுங்க. திருப்பி திருப்பி யாரோ ஒரு பிள்ளை தானே நினைச்சு விட்டீங்கன்னா அதுல உங்கள் பிள்ளைகளும் வந்துருவாங்க. எச்சரிக்கை.